வணக்கம். தேவிமணி Cinema Murasam அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கடந்த நடந்த சம்பவங்கள் எல்லாமே துயரங்கள், பெருந்துயரங்கள், பேரிடர், பெருவெள்ளம் எல்லாமே, உயிர் பலிகள் எல்லாமே. இனி இந்த வரக்கூடிய இந்த புதிய ஆண்டில் அத்தகைய பேரிடர்கள் எதுவும் இல்லாமல் மக்கள் நலமே நலன் என கருதி ஆண்டு அமைய இயற்கை அருள் புரிய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உலகநாயகன் கமல்ஹாசன் செய்தியை சொல்கிறேன். இப்போ நாக் அஸ்வினுடைய டைரக்ஷனில் ஒரு வில்லனா நடிக்கிற படம் ஒன்று ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு. நடந்து ஃபஸ்ட் பார்ட் அநேகமாக முடிஞ்சிருச்சு. அதனுடைய ட்ரெய்லர் தான் வெளிவரணும். அது ஜனவரி பிப்ரவரியில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். செகண்ட் பார்ட்டில் தான், அதாவது கல்கி ஏடி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு, அந்த இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டுங்கிறது இருக்கே, அது ஒரு வருஷத்தினுடைய பேர். அந்த வருஷத்தின அந்த கிரகத்தை, அந்த பிளானட்டை, கிரகம் இருக்குல்ல, அதை வந்து கடத்திட்டு போகிறதுக்கு நம்ம வில்லன் கோஷ்டி ட்ரை பண்ணுறாங்க. அதை தடுத்து நிறுத்துகிற வேலையை செய்கிறாரு பிரபாஸ். அதாவது அவர் தான் கலியுகத்தில் கிருஷ்ணன், நவீன கிருஷ்ணன், கல்கி அவதாரம். அவருடைய குரு வந்து பெரிய நடிகர் அமிதாப் பச்சன். வில்லன், அதை கடத்திட்டு போகிற வில்லன் யாருன்னா நம்ம உலகநாயகன் கமல்ஹாசன். இது கதை. சரி, இதில் இந்த கமல் மத்திர கமலை ஏன் சூஸ் பண்ணீங்க? அவர் ஒரு பெரிய நடிகர், ஹீரோவாக அறியப்பட்டவர். அவரை போய் ஒரு பக்கா வில்லன் கேரக்டரில் திணிக்கிறீங்களே ஏன் அப்படின்னு நாக் அஸ்வின்கிட்ட கேட்டபோது அவர் சொல்கிறாரு, அவர் வந்து கலை, கலைக்காக வாழ்கிற நடிகர். அவருக்கு வந்து கேரக்டர் முக்கியம், பணம் கூட முக்கியம் கிடையாது, கேரக்டர் முக்கியம், பேசப்படணும். அந்த இந்த கதையை சொன்ன உடனே அவர் உடனே ஓகே பண்ணிட்டார். ஏன்னா இதில் வந்து இந்தியாவுனுடைய ஒரு எடுத்துக்க, அதாவது டெக்னாலஜியில் வளர்ந்த படமாக இந்த படத்தை தான் சொல்லுவாங்க, இந்த கல்கி படத்தை தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு விஎஃப்எக்ஸ் வேலைகள் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது, இந்தியாவுக்கு பேர் சொல்லக்கூடியது. அந்த மாதிரி படத்தில் உலக அளவில் ரீச் ஆகிற படத்தில் உலகநாயகன் கமல்ஹாசன் நடித்தா எங்களுக்கும் உதவியாக இருக்கும், பிரபாஸுடைய கேரக்டருக்கும் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோம்.
உடனே ஓகேன்னு சொல்லிட்டாரு. அவர் பணத்தை பற்றி கவலைப்படலை, தன்னுடைய கேரக்டர் இந்த மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி அவர் எதையுமே கவலைப்படலை. அந்த கலியுகத்தில் கர் கிருஷ்ணன் பிறப்பார், அதாவது அதர்மங்கள் தலை தூக்கும் பொழுது அவதாரம் எடுத்து வருவார், கல்கி அவதாரம் எடுத்து வருவார்னு சொல்லி சில எல்லாரும் சொல்லுவாங்க. அதாவது இந்த புராணத்தினுடைய படி நம்பிக்கை உள்ளவங்க சொல்லுவாங்க. அதன்படி தான் அந்த கதை நடக்குது. அதுக்காக தான் கிருஷ்ணன் வந்து இவரை உருவாக்குறாரு. யார? பிரபாஸ். பிரபாஸுக்கு ஜோடி தீபிகா படுகோன். அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த சைடில். எதிரி வந்து இவர். இந்த செகண்ட் பார்ட்டில் தான் கல்கியினுடைய, அதாவது நம்ம பிரபாஸினுடைய கொட்டத்தை அடக்கிறதுக்கு, அதாவது வில்லன் தான் தோப்பான் கடைசிவர, ஆனால் அதுக்கு முந்தியதெல்லாம் கதாநாயகனை படாத பாடுபடுத்துகிற கேரக்டர், ரொம்ப கொடுமையான கேரக்டர், ரொம்ப கடுமையான கேரக்டர். இந்த இந்த மாதிரி கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு கர்ண கடூரமான ஒரு வில்லன் கேரக்டரில் தான் கமல் சார் நடிக்கிறாரு அப்படிங்கிறத அந்த டைரக்டர் சொன்னார். கொஞ்சம் பெருமையாக தான் இருந்தது. ஏன்னா அந்த மாதிரி படங்கள் வரும்போது தான் வெளிநாட்டில் அது ரீச் ஆகும்போது அது ரொம்ப பேசப்படும் அந்த படங்கள். அதனால் இது உலகநாயகன் வந்து செகண்ட் பார்ட் அதில் நடத்துறதுக்கு ஒரு வீடியோ, அதாவது ட்ரெய்லர் முன்னோட்டம் தயாரிக்கணும். அது இன்னும் தயாரிக்கலை. இப்போ இவர் போனார்ல, இப்போ ஹைதராபாத் போய் வந்து ஒரு ரெண்டு ரெண்டு நாள் வந்து இந்த படத்துக்காக ஒர்க் பண்ணார். அது எதுக்காகன்னா அந்த ஃபஸ்ட் பார்ட் இருக்குல்ல, அந்த ஃபஸ்ட் பார்ட்டுக்கான ஒரு ட்ரெய்லருக்கான சீன் எடுத்தாங்க. இப்போ செகண்ட் பார்ட்டு அதுக்கு உள்ள ட்ரெய்லர் எப்போ எடுக்க போகிறாங்கன்னா, அது இந்த படம் முடிஞ்சு வெளிவந்த பிறகு அது படமாக்கப்படும். அந்த வேலையில் கமல் த என்ன வேணாலும் நீங்கள் கேளுங்க, என்ன உதவி வேணாலும் கேளுங்க, நான் செய்கிறேன். ஆனால் இந்த படம் வந்து நம்ம இந்தியாவுக்கே ஒரு பெருமை தேடி தரக்கூடிய படமாக இருக்கணும் அப்படின்னு டைரக்டர்கிட்ட சொல்லியிருக்காரு, நாக் அஸ்வின்கிட்ட சொல்லியிருக்காரு. நாக் அஸ்வினும் ரொம்ப, சார் இது அறநூறு கோடி ரூபா படம், இந்த அறநூறு கோடி ரூபா படத்தில் விஎஃப்எக்ஸ்க்கு நாங்கள் பெருமளவு செலவு பண்ணுறோம், பூரா ஃபாரின் தான். அந்த அமெரிக்காவில் இப்போ போய் எல்லாம் பண்ணாங்கல்ல, அந்த இடத்துல தான் பண்ணுறாங்க. ரொம்ப தரமாக வந்திருக்கு, ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. இப்போ எடுத்த வரைக்கும் பார்த்ததில் பிரமாதமாக வந்திருக்குன்னு கமல் சார் சொன்னார். ஆக ஒரு அதிபதியான படம் அந்த கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு. சரி, அடுத்து இந்த நடிகர் சங்க கட்டணத்துக்கு விஜயகாந்த் பேரை சூட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம ராம்கி அவர் ஏதோ யார் சொல்லி தூண்டி விட்டாங்கன்னு தெரியல, அவர் ஒரு கொளுத்தி போட்டார். அவர் கொளுத்தி போட்டதை இன்னும் சில பேர் வந்து ஆமாம் விஜயகாந்த் பேரை வைக்கலாம் அப்படின்னு அவங்களும் சொன்னாங்க. விஜயகாந்த் கேப்டன் பேரை வைக்கிறதுல வந்து யாருக்குமே ஆட்சேபனை கிடையாது. ஆனால் ஒரு உண்மை நிலவரத்தை அவங்க தெரிஞ்சுக்கிறணும். இந்த நடிகர் சங்கம், தென்னிந்திய நடிகர் சங்கம் இருக்குல்ல, அது வந்து எதனுடைய அஃபிலியேட்டடாக இருக்குன்னு சொன்னால் ஃபிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ், அது இந்தியன் ஃபிலிம் சேம்பர், இந்த ரெண்டு அமைப்புக்கும் அது அஃபிலியேட்டடாக இருக்குது. இந்த விதிகள் இருக்குல்ல, இந்த பைலாஸ், இந்த விதிகள், அதன்படி திடீர்னு யாரும் பேரை மாற்ற முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது. அந்த அகில இந்திய பாடி, தென்னிந்திய பாடி, இந்த ரெண்டு அமைப்புகளுடைய அங்கே போய் சொல்லி அதெல்லாம் பண்ணி விதிகளையெல்லாம் திருத்தி அது கொண்டு வரணும். அது சாத்தியம் இல்லை. இப்போ பெருமை சேர்க்கணும்னு சொன்னால் ஏதாச்சும் உள்ள ஒரு அமைப்பு, ஒரு சின்ன தியேட்டரு, அந்த நடிகர் சங்கத்துக்குள்ளே ஒரு தியேட்டர் வரும். அந்த தியேட்டருக்குள்ளே ஏதோ ஒரு இந்த இப்போ சிவகுமார் ஒன்று தியேட்டரு, ப்ரீவியூ தியேட்டர் ஒன்று அங்கே கட்டுவதற்கு பணம் கொடுத்துருக்காரு, அவர் பேரை வைப்பாங்க. அதே மாதிரி இவங்க பணம் கொடுக்க தேவையில்லை. இவருடைய அதாவது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கோடியோ மூன்றரை மூன்றரை கோடின்னு நினைக்கிறேன் கடன் அடைச்சவர் விஜயகாந்த். அது யாருடைய தலைமையில் அந்த நடிகர் சங்கம் நடக்கும்போது ஏற்பட்ட கடன் சொன்னால் நம்ம இளையவே ராதாரவி அவருடைய தலைமை பொறுப்பில் இருந்தபோது இந்த கடன் தொகை ஏற்பட்டிருக்கு. அதை இவர் அடைச்சார். விஜயகாந்த் வந்து ஃபாரின்ல நட்சத்திர கலை நிகழ்ச்சி நடத்தி அடைச்சாரு. ஒரு கோடி ரூபாய் சர்ப்ளஸாக வச்சுட்டு வந்தார். அதை யாருமே மறுக்க முடியாது. அப்பேற்பட்ட ஒரு ஆளுக்கு ஏதாவது ஒரு பெருமை சேர்ப்பாங்க, பெருமை சேர்க்க மாட்டாங்க அப்படின்லாம் நம்ம சொல்லிடக்கூடாது. இந்த வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் இல்லை. நல்லபடியாக அது நடக்கும். ஆனால் இது இதற்கிடையில் யாராவது இதை தங்களுடைய அரசியல் ஆதாயங்களுக்காக அல்லது தங்களுடைய ஆதாயங்களுக்காக தங்களை முன்னிலைப்படுத்தி கொள்ள வேண்டும்ங்கிறதுக்காக சில பேர்லாம் இந்த மாதிரி பேசுவாங்க. அதெல்லாம் தவிர்க்கணும் அவங்க. ஏன்னா விஜயகாந்த் இன்னைக்கு அமரத்துவம் அடைஞ்சிட்டாரு, நல்ல பேர் இருக்குது. அவர் பேரை வச்சுக்கிட்டு அவங்க மனைவி பிரேமலதா வந்து அரசியல் நாடகம் ஆடுறாங்க. அதை பற்றி நம்ம விரிவாக இன்னொரு பதிப்பில், அதாவது தேவிமணி அஃபீஷியல், அதை நான் விரிவாக பேச போகிறேன். எப்படியெல்லாம் விஜயகாந்தனுடைய பெயரை பயன்படுத்தி ஒரு ராஜ்யசபா சீட்டு, அந்த சீட்டுக்காக அந்த அம்மா காய்களை நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. அது வந்து பிஜேபி இந்த அலைன்ஸ் எல்லாம் வரும்போது அது வந்து நடக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஆனால் பிஜேபி நம்புமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். நன்றி, அடுத்து சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.